Hello friends, welcome back to my channel elam cooking. நம்ம இன்றைக்கி இட்லி மாவு இல்லாத நேரத்தில் ரவை வச்சு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு புதுவிதமான டிஃபன் எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. மிக்சிங் பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவைனாலும் செய்யலாம். அடுத்தது ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. மல்லி இலை வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் வாசனை நல்லாயிருக்கும். அடுத்தது ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு தக்காளி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது துருவன கேரட் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்தது புளிச்ச தயிரை ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரவையை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஊறட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். அடுத்தது அடுப்பில் ஒரு தடுக்கா பேன் சூடுபடுத்திக்கோங்க. தடுக்கா பேனில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து பண்ணும்போது இந்த குழி பணியாரம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நான் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தாளிப்பை எடுத்து ரவை கூட அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்தது இது கூட ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, அது மாதிரி ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ மாவு வந்து நமக்கு தயாராகிடுச்சு. இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்தது அடுப்பில் குழி பணியாரக்கல் சூடுபடுத்திக்கோங்க. அடுத்தது எல்லா குழியிலும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு எடுத்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி மாவோட கன்சிஸ்டன்சி வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அதாவது ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா உள்ளே வந்து சரியாக வேகாத மாதிரி இருக்கும். மாவு ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா குழி பணியாரம் ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம எல்லா குழியிலையும் ஊற்றியாச்சு.
இதை அப்படியே மூடி போட்டு மூடி அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அதை அப்படியே திருப்பி விட்டுருங்க எல்லாத்தையும். திருப்பி விட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே ஓப்பனில் வேக விட்டுருங்க.
இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இது அப்படியே எல்லாத்தையும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம இந்த மாதிரி குழி பணியாரம் செஞ்சு எடுத்துப்போம். அவ்வளோதான், சூப்பரான ரவை குழி பணியாரம் நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. Bye.